ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். குருவால குருவே துணை. குரு பெயர்ச்சி சிறப்பு பலன் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். வருகின்ற குரு பெயர்ச்சி நிகழும் மங்களகரமான குருதி ஆண்டில் புதன்கிழமை சித்திரை மாதம் 18ஆம் தேதியும் ஆங்கில தேதி மே 1ஆம் தேதி அன்று நண்பகல் 1 மணி அளவில் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடம்பெயர்ச்சிட்டார் குரு பகவான். இதனால் சிம்மராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் 10ஆம் இடத்தில் வருகிறார். நன்மைகளை நிச்சயம் அளிப்பாருங்க. குரு பகவான் என்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்வில் இருளை நீக்கி வெளிச்சத்தை தரக்கூடியவர். குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் நன்கு அமையப்பெற்றாலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பெரிய செல்வந்தராக இருப்பாங்க. தனக்காரகன் புத்திரகாரன் குரு தாங்க. இவருடைய நிறம் மஞ்சள், வாகனம் யானை, தானியம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை. கோவிலை குறிக்கக்கூடியது குரு பகவான் தான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் அதிகமாக யானைகளுடைய ஆசீர்வாதத்தை வந்து வாங்கிப்போம். ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் நிற்கக்கூடிய இடங்கள் 5, 7, 9ஆம் இடத்துலேருந்து அவருடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதே போல் குரு பகவான் கோச்சாரத்திலும் சரிங்க, பிறந்த ஜாதகத்திலும் சரி, 1ஆம் இடம், 2ஆம் இடம், 4, 5, 7, 9, 11 இந்த ஸ்தானங்களில் குரு பகவான் இருந்தாலே நிச்சயம் உங்களுக்கு ராஜயோக பலனை வந்து அளிக்காமல் போகவே மாட்டாருங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு இதுவரை பாக்கியஸ்தான 9ல இருந்த குரு 10ல் வரார். 10ல் வந்தால் என்ன, பதவி காலமும் பட்டத்து யானையைப் போல பவனி வரலாம் என்பது வந்து பழமொழிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் பவர், ஆன்மீக எண்ணம் வந்து அதிகமாகவே இந்த முறை வந்து அதிகமாக வரக்கூடுங்க. ஏன்னா 9, 10 இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே உங்களுக்கு வந்து நன்மையை வந்து அளிக்கக்கூடிய இடத்துல இருப்பார். 10ஆம் இடம் என்பது என்னவென்றால் கடமை, பொறுப்பு, ஆட்சி, ஆணையிடுதல், தொழில் மூலம் கிடைக்கும் அந்தஸ்து, அதிகாரம், அங்கீகாரம், உயர் பதவி, ஜீவனம், சமூக அந்தஸ்து, நிர்வாகத்திறன், தொழிலில் வந்து சாதனை படைத்தல், வருமானம், வெகுமதி, தனலாபம், சங்கத் தலைவர், சொத்துக்களை காப்பாற்றக்கூடிய திறமை எல்லாமே இந்த 10ஆம் இடம் தாங்க. இதன் வழியே தான் உங்களுக்கு குரு பகவான் நன்மையை அளிக்க உள்ளாருங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப பொறுப்பை வந்து அதிகமாக்குவாருங்க. தொந்தரவுகள் இல்லாமல் சுய தொழில் வந்து நன்றாக நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவீங்க. ஓய்வு இல்லாமல் நீங்கள் வந்து ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய தொழில் மூலமாக கையில் பணம் வந்து புரளுங்க. குரு உங்களை சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மனிதராக உயர்த்தி காட்டுவார். சில்லறை வியாபாரிகள் முதல் சிற்றுண்டி வியாபாரிகள் வரை அத்தனை பேருக்குமே செல்வந்த நிலை, அதாவது பணம் என்ற நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக குரு தாங்க கொடுக்க போகிறார். வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குரு 10ல் நின்றாலே நீண்ட நாள் பதவி ஒன்று தேடி வரக்கூடுங்க. ஜீவனஸ்தானம் வலுப்பெறுகிறது. ஜீவனம்னா என்னது? நம்ம ஒரு இடத்துல போயிட்டு வேலை செஞ்சு நம்ம பணம் சம்பாதிக்கிறது, அதான் ஜீவனஸ்தானம். எனவே ஆண் பெண் இருவருக்குமே உங்களுடைய முயற்சி மெய்வருத்து வேலையை தருங்க. அதிரடி மாற்றம் வேலையில் நிச்சயம் உண்டுங்க. ப்ரொமோஷன் கிடைக்கும், மன அழுத்தம் குறைந்து மனமகிழ்ச்சி ஏற்படும். 10ல் நின்ற குரு பகவானுடைய பார்வை உங்களை உயர்வடைய செய்யுங்க. வருமானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றற்ற மகிழ்ச்சியில் நிச்சயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குரு பார்க்கக்கூடிய இடங்களில் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பதால் இம்முறை இந்த கணவன் மனைவி இடையே அந்யூன்யம் வந்து அதிகரிக்கக்கூடும். முன்பு இருந்த அந்த பிரிவுகள்லாம் இப்போ இருக்காதுங்க. உங்களுடைய குடும்பத்தில் சொல்வாக்கும் செல்வாக்கும் கூடுதலாக வரக்கூடுங்க. பல வழிகளில் வந்து உங்களுக்கு தன வரவு வந்து அதிகமாகவே வருங்க. உங்களுடைய வங்கி கணக்கு, அதாவது உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து இது வரைக்கும் இல்லாத அந்த பண வரவெல்லாம் புதுசாகவே உங்களுக்கு எப்படியாச்சும் ஒரு வழியில் நிச்சயம் வந்தே தீருங்க. புத்திர சோகம் சரியாக கொடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியத்தை வந்து தரக்கூடியவன் வந்து குரு தாங்க. அவர் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் மனைவி, மக்கள், தன் குடும்ப வாரிசை வந்து நிச்சயம் அளிப்பார். இல்லத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள், சீமந்தம், வளையகாப்பு சீக்கிரமாகவே நடந்தேறும் காலகட்டங்க. மேலும் குரு பகவான் வந்து 9ஆம் வீட்டை, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அந்த 6ஆம் இடத்தை தன்னுடைய அந்த 9ஆம் பார்வையால் பார்ப்பதால் நீண்ட நாள் இருந்த அந்த உடல்நிலை பாதிப்பு, 6ஆம் இடம் ருணரோக சத்ரு, உங்களுடைய உடல்நிலை, இருதய பிரச்சனை, வாயு தொல்லை, கால் மூட்டு வலி, பலவீனமாக இருந்த அந்த நிலைமை அத்தனையுமே அப்படியே மாற்றுவாருங்க. மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகான்களாக தெரிவாங்க. எளிய முறையில் மருத்துவ சிகிச்சை வந்து உங்களை குணமாக்கக்கூடிய காலகட்டம். ஆரோக்கியம் நிச்சயம் உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை வந்து அளிக்கக்கூடுங்க. வெளிநாட்டில் வந்து இருப்பவர்களுக்கு தொழில் வேலையில் நிரந்தரமான பணி நியமனமும் குடியுரிமை, அங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த PR என்று சொல்லக்கூடிய பர்மனண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த குடியுரிமை கிடைக்கப்பெறுவீங்க. கஷ்டப்பட்டு வந்த காலங்கள் கனிவாகவே மாறக்கூடுங்க. 10ல் குரு நின்றாலே பளிச்சென்று பல நாடுகளுக்கு உங்களை கொண்டு செல்வாருங்க. நினைத்த சர்வதேச நாடுகளில் வேலை கிடைக்கப்பெறுவீங்க. எண்ணம் போல வாழ்க்கை நிச்சயமாகவே அமையப்பெறுங்க. உங்களுடைய அந்த குடும்ப சுமை, குடும்பத்தில் கடன்லாம் ஏற்பட்டிருக்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்காக முயற்சி செய்த அத்தனை பேருக்குமே அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடன் பிரச்சனை வந்து முற்றிலுமே சரியாக கொடுங்க. திருமணம் போன்ற சுப காரியங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்தை, அதாவது குடும்பத்தை உருவாக்கி தரக்கூடிய அந்த குரு பகவான் வந்து கல்யாண தடையை வந்து நிச்சயமாக விளக்குவார். ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க அவர். குரு போன்ற சுபகிரகங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானமான 1, 4, 7, 10 இந்த இடத்துல நின்றாலே வீட்டில் விசேஷந்தாங்க. நினைத்தபடியே திருமண வாழ்க்கை அமைந்து அதிர்ஷ்டலட்சுமி அனுகூலத்தால் நன்மை வந்து சேரக்கூடும். குடும்பம் நிச்சயம் களைகட்டும் குரு பயிற்சியில். காதலர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிதானம், பொறுமை, விட்டு கொடுத்து போகுதல் போன்றவை மட்டுமே உங்கள் காதலுக்கு மிகவும் அழகாகவே இருக்கக்கூடும். வெற்றிகளும் சந்தோஷங்களும் குரு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் தாங்க இருக்காரு. 5ஆம் இடத்தின் அதிபதி காதலை சொல்லக்கூடியவர் குரு தான் உங்களுடைய 5ஆம் இடத்து அதிபதி. அவர் வந்து இந்த 5ஆம் இடத்துக்குரிய 10ல் நின்னாலே அந்த கேந்திர பலம் வந்து கொடுத்துருங்க. காதல் ஜீவனை அளிப்பார். ஏன்னா 10ஆம் இடம் ஜீவனம். நீங்கள் வந்து உங்களுடைய காதலில் வந்து தனி கௌரவத்தை பெற்றுக்கொள்ளலாம். பெற்றோர்கள் மூலமாக முழு சம்மதத்துடன் திருமணத்தில் அது வந்து சென்று முடியுங்க. ஆனந்த கண்ணீரில் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடும். வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் பூமி யோகத்தை குரு பகவான் அளிப்பார். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அதாவது 4ஆம் இடத்தை குரு பகவான் நின்று பார்த்தாலே நிச்சயம் அந்த ஜாதகர் அந்த ஊரில் வந்து செல்வந்தராக மாறுவாருங்க. குடும்ப சொத்து வில்லங்கம் இல்லாமல் வந்து கையில் வந்து சேரக்கூடும். புதிய வீடு, அதாவது ஒரு நிலம் வாங்கி ஒரு எலி வலையானாலும் தனி வலை என்று சொல்லக்கூடிய சின்ன வீடாக இருந்தாலும் அதை அழகாக கட்டி முடிப்பீங்க. குழந்தைகளுக்கு முக்கியமாக அந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அந்த சீட்டு சேகரிப்பு, நகை சேகரிப்பு, பெண்களுக்கு தங்க நகை, இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் நிச்சயம் வந்து சேருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் உங்களை நன்கு தெளிவுபடுத்தி நல்ல மதிப்பெண்கள் வாங்க செய்வாங்க.
மேற்கல்வியில் நீட் எக்ஸாம், மருத்துவம், லா, கட்டிடக்கலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நன்மையை வந்து சேரக்கூடுங்க. விரும்பிய கல்லூரிகளில் சேர்ந்து படிப்பீங்க, தேர்வும் அடைவீர்கள். பெற்றோர்களினுடைய கவலை நிச்சயம் தீரும் இந்த குரு பயிற்சியில். கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழிற்ஸ்தானத்தில் குரு பகவான் என்றாலே சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு யோகத்தை வந்து அனுபவக்கூடிய காலகட்டங்க. நல்ல புதிய படங்கள் மூலமாக பிரபலமாவீங்க, வருமானம் சிறக்கும். ஏன்னா குருன்றவர் வருமானத்தை வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய கிரகம். தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வாழ்க்கை வசதியாகவே மாறக்கூடும். குரு அருள் திருவருளாக சிம்மராசி அன்பர்களுக்கு நிச்சயம் உண்டாகக்கூடுங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு குரு பத்தில் தொடர்பு பெற்றால் அமைச்சர், மந்திரி, பொன்னவன் என்று பல பேர்கள் வந்து குருவுக்கு தாங்க உண்டாகக்கூடும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊருக்கோ நாட்டுக்கோ தலைவனாகக்கூடிய அந்த கெப்பாசிட்டியை வந்து குரு உங்களை நல்லோர் நட்பால் உயர்வடை வச்சுவார். அரசியலில் புதிய பாதையை வந்து நிச்சயம் அமைத்து கொடுப்பார். மொத்தத்தில் இந்த குரு பயிற்சியில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடிப்படை தேவைகளும் அற்புதமான வளர்ச்சியும் நிச்சயம் ஏற்படக்கூடும். பொது வழிபாடு திட்டை, திரு ஆலங்குடி, திருச்செந்தூர் இந்த மூணுமே குருவுடைய ஸ்தலங்கள். இந்த ஸ்தலங்களுக்கு சென்று வாங்க. பழமையான சிவன் கோயிலுக்கு சென்று அங்கே வந்து அன்னதானம், அபிஷேகம், அந்த கோவிலுக்கு தேவையான ஒரு செங்கல்லை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் கூட பல ஜென்மத்தில் செய்த பாவங்கள் நிச்சயமாகவே விலக கொடுங்க. இந்த முறை குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருப்பதால் நிச்சயம் இந்த கோவில்களுக்கெல்லாம் நன்மை செஞ்சுட்டு வாங்க, நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.